வணக்கம் மக்களே. காவல் நிலையத்திலிருந்து மரணமடைந்த Ajithkumarன் குடும்பத்தினருக்கு நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்தனர் த.வெ.க நிர்வாகிகள். தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் வந்து அந்த குடும்பத்தை வந்து நேராகவே போய் பார்த்துருக்காங்க, ஆறுதல் கூறியிருக்காங்க. அவருடன் தம்பியுடன் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அவங்க குடும்பத்தில் இருந்தவங்க கூடயும் பேசியிருக்காங்க. ஸோ தளபதி அவர்களும் வந்து ஃபோனில் வந்து Ajithkumarன் தம்பியிடம் வந்து பேசியிருக்காரு, அவங்களுக்கு வந்து ஆறுதல் கூறியிருக்காரு. ஸோ அஜித்குமார் அவர்களின் தம்பி வந்து இது வந்து இந்த நடைபெற்ற சம்பவத்தை விளக்கும் போது ரொம்ப வந்து வேதனையாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து கொடூரமாக வந்து பிஹேவ் பண்ணியிருக்காங்க. ஸோ பாதிக்கப்பட்டவரின் தம்பி கேட்டுக்கொண்டது என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து நிவாரணம்லாம் தர வேண்டாம், அதுக்கு பதிலாக வந்து இதுக்கான நியாயமும் அதுக்கப்புறம் வந்து இனிமேல் வந்து யாருக்குமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அதை வந்து வேண்டுகோளாக வச்சுருக்கேன், இதுதான் வந்து நாங்கள் கேட்குறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எதிர்கட்சியாக இருக்கும்போது இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதுக்கு வந்து எல்லாருமே வந்து குரல் கொடுத்தாங்க. ஸோ இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியுமே வந்து பயங்கரமாக அதுக்கு வந்து அகேன்ஸ்டாக பேசினாங்க. ஆனால் இப்போ வந்து அதுக்கு பேசின எல்லா யாருமே வந்து காணோம், யாருமே வந்து பேசலை அப்படிங்கிறது அதிர்ச்சியான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இன்னுமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது தான் வந்து இன்னும் மேலும் அதிர்ச்சியை தருது. ஸோ இது வந்து நிகழா வண்ணம் வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட வேண்டுகோள்.